மாதம் ஒரு சொட்டு கண்ணில் போட்டால் போதும். பன்னெண்டு மாதம் பன்னெண்டு சொட்டு.
அல்கலைனாக இந்த உப்பு வச்சு நீங்கள் விளக்கி முடிச்சிங்கன்னா இந்த அல்கலைனாக பியூரிட்டியாக மாறிடும்.
அந்த மருந்துடைய பேர் என்ன, அது எங்கே கிடைக்கும், அதோட இலவச கேம்ப் முகாம்கள் எங்கே நடக்குது,
நம்ம முன்னோர்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷம் நீங்கள் படங்களை கூட எடுத்து பாருங்க, இருபது முப்பது வருஷம் படங்கள்லாம் பெண்கள் எல்லாமே இது வரைக்கும் மருதாணி வந்து அப்பிருப்பாங்க.
அதோட பெனிஃபிட்ஸ் என்ன, பக்க விளைவுகள் ஏதாவது வருமா, அது சம்மந்தப்பட்ட எல்லா விளக்கங்களையும்.
ஊற வைத்து அதை நம்ம வந்து கண்ணை சுற்றி ஒத்தரம் கொடுத்தாலும் கட்டிகள் குறையும்.
வணக்கம். கண் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச மருந்து. கண்ணாடி மாட்டியிருக்கும் நபர்கள் கண்ணாடி கழட்டுவதற்கு இலவச மருந்து. அந்த மருந்துடைய பேர் என்ன, அது எங்கே கிடைக்கும், அதோட இலவச கேம்ப் முகாம்கள் எங்கே நடக்குது, இந்த முகாமுக்கு வர முடியாதவங்க வீட்லேயே வாங்கி அந்த மருந்தை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற முழு விவரத்தையும் ஆன்லைன் வகுப்பு மூலியமாக விருப்பத்தொகை வகுப்பாக கற்றுக் கொடுக்க இருக்கிறோம். அந்த மருந்துக்கு பெயர் கலிக்கம். மாதம் ஒரு சொட்டு கண்ணில் போட்டால் போதும். பன்னெண்டு மாதம் பன்னெண்டு சொட்டு உங்களுக்கு கண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் குணமாகிறது. கண்ணாடி மாட்டிட்டு இருக்கவங்க கழட்டிடலாம். இது சம்பந்தப்பட்ட முழு விவரமும் ஒரு மணி நேரத்தில் தெளிவாக நண்பர் மங்களா பிரபு அவர்கள் உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக கற்றுக் கொடுப்பார். அந்த மருந்து எங்கெங்கெல்லாம் கேம்ப் நடக்குது, அந்த மருந்து எப்படி கேம்புக்கு வர முடியலன்னா வீட்லேயே எப்படி வாங்கி நம்ம ஊற்றிக்கிறது, அதோட பெனிஃபிட்ஸ் என்ன, பக்க விளைவுகள் ஏதாவது வருமா, அது சம்மந்தப்பட்ட எல்லா விளக்கங்களையும் திரு மங்களா பிரபு அவர்கள் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியணும்னா அம்பகம் கண்ணாடி கழட்டும் பயிற்சி அப்படிங்கிற ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். அம்பகம் கண்ணாடி கழட்டும் பயிற்சி ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்புடைய சிறப்பு என்னன்னா, சிவவாக்கியர்னு ஒருத்தர் இருக்கிறார். இவர் கண்ணாடி கழட்டும் பயிற்சின்னு ஒரு நாள் நேரடி வகுப்பு பல வருடமாக நடத்தி வருகிறார். இதற்கு கட்டணம் மூவாயிரம் ரூபாய். எனது வேண்டுகோளுக்கு இணங்க அந்த மூவாயிரம் ரூபாய் பயிற்சியை விருப்பத்தொகையாக ஆன்லைன் மூலமாக முதல் முதலில் கற்றுக் கொடுப்பதற்கு சம்மதித்திருக்கிறார். அம்பகம் கண்ணாடியும் கழட்டும் பயிற்சியில் முதல் நான்கு நாட்களில் திரு சிவவாக்கியர் அவர்கள் தனது மூவாயிரம் ரூபாய் வகுப்பை உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். அதில் கல்லீரல் பயிற்சின்னு ஒன்று இருக்கும், ப்ராக்டிக்கல் பயிற்சி.
கிளாக் கடிகார பயிற்சின்னு இருக்கும். நிறைய டிப்ஸ் இருக்கும். அஞ்சு நாளில் நான்கு நாட்கள் சிவவாக்கியர் அவர்கள் கண்ணாடி கழட்டும் பயிற்சி நடத்துவார். கடைசி ஒரு நாளில் கலிக்கம் சம்பந்தமாக மங்களா பிரபு அவர்கள் பேசுவார்கள். நடுவில் நான் கண் சம்பந்தமாக நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவேன். நானும் சிவவாக்கியர் அவர்களும் மங்களா பிரபு அவர்களும் இணைந்து நடத்தும் இந்த அம்பகம் கண்ணாடி கழட்டும் பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். இதில் யார் கலந்துக்கலாம்னா, கண் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருக்கிறவங்களும் கலந்துக்கலாம், எல்லா வயதினரும். குறிப்பாக இது இந்த பயிற்சியோட நோக்கமே கண்ணாடி கழட்டும் பயிற்சி.
மருதாணி. இந்த மருதாணி எப்படி வந்து சோத்துக்கத்தாழையை வந்து குமரி பச்சிலைன்னு சொல்கிறாங்களோ, என்றும் இளமையாக இருக்கிறது சொல்கிறாங்களோ, அதுபோல் நம்ம உடம்பு இந்த ஆறாவை இளமையாக வச்சுக்கிறதுக்கு எது வேலை செய்யும் அப்படின்னா மருதாணி வேலை செய்யும். மருதாணி வந்து அதிதேவதைகளில் மிகப்பெரிய ஆற்றல் கொண்ட தேவதைகள் குடியிருக்கக்கூடிய ஒரு விருட்சம் மருதாணி விருட்சம். இந்த மருதாணி யார் எப்படிலாம் கையாளுறாங்களோ அதுக்கு தகுந்த பலனை தரும் ஒரு அற்புத மூலிகை அது. இந்த மருதாணி நம்ம முன்னோர்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷம் நீங்கள் படங்களை கூட எடுத்து பாருங்க, இருபது முப்பது வருஷம் படங்கள்லாம் பெண்கள் எல்லாமே இது வரைக்கும் மருதாணி வந்து அப்பிருப்பாங்க. இப்படி கோனில் வைக்கிற பழக்கம் இல்லை, அது பூரா கெமிக்கல், அது பயன்படுத்துறது தவறு. ஆனால் இப்படி பத்து விரலையும் இப்படி எடுத்து வச்சுருப்பாங்க மருதாணியை. இந்த மருதாணி என்ன வேலை செய்யும் அப்படின்னா உடம்பில் பித்தத்தை அப்படியே குறைக்கும். பித்தம் குறைஞ்சாலே உடம்பில் கிறுகிறுப்பு குறையும். நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு கிடினஸாக இருக்குது, காலையில் எழுந்திருச்சா நிற்க முடியல, திடீர்னு கீழே விழுகிற மாதிரி இருக்குது, திடீர்னு பார்க்குற எனக்கு என்ன தெரியல தலை சுற்றுற மாதிரி இருக்குது அப்படிமா. அப்படி அந்த தலை சுற்றல் வரக்கூடிய அந்த பித்தத்தை மிகச்சரியாக சரியாக்கி கண்ணுக்கு ஆற்றல். ஏன்னா இப்போ பித்தம் தலை சுத்துதுன்னா என்ன சொல்லுவாங்க, கண்ணு கிருகிருன்னு வந்துச்சு, கண்ணு இருட்டிடுச்சு, கீழே விழுந்துட்டாம்பா. அப்போது அந்த பித்தம் கூடும்போது கண்ணினுடைய ஆற்றல் டோட்டலாக மங்கும். அப்படி மங்குது அப்படின்னாக்கா அவனுடைய நிலைப்பாடு தவறி விழு தவறி கீழே விழுந்துருக்கும். அப்போ அது எது சமன்படுத்தும் அப்படின்னா மருதாணி சமன்படுத்தும். குச்சிகளை பயன்படுத்துவது சிறப்பு. எதுவுமே இல்லைனாலும் உமிழ்நீரில் ஒரே ஒரு கல் உப்பு வச்சு அது உமிழ்நீர் சுரந்ததுக்கப்புறம் வெறும் கையில் விளக்கினாலே இந்த பல்லு போதுமானது. இதில் ஒரு டெக்னிக் உண்டு. எப்பொழுதுமே பல் துலக்கும் பொழுது இடது புறமாக தான் துவங்கணும், வலது புறமாக பிறகு தான் துவங்கணும். இரண்டாவது தான் வலது புறம், வ இடது புறம் தான் முதல் முதல் துவங்கணும். இப்படி நம்ம பல்லு விளக்கும் பொழுது, அதாவது இயற்கை புறம் எடுத்தோன்னே இப்படி இடது பக்கம் தான் கொடுக்கும். இது நிறைய பேர் மாற்றி இப்படி விளக்குவாங்க. இப்படி விளக்குறவங்களுக்கு புறம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா கண்ணில் பிரச்சனை வரும்.
இடதுபுறம் விளக்கி வலதுபுறம் விளக்குனா கண்ணுக்கு ஆற்றல் கிடைக்கும். அப்படி இந்த தூய்மையெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு இந்த உமிழ்நீர் அல்கலைனாக இந்த உப்பு வச்சு நீங்கள் விளக்கி முடிச்சிங்கன்னா இந்த அல்கலைனாக பியூரிட்டியாக மாறிடும். அப்போ அதிலிருந்து எடுத்து ஒரு ரெண்டு ரெண்டு சொட்டு கண்ணில் நீங்கள் விட்டுட்டு வர, எப்படி சிறுநீரில் அந்த விஷயத்தை சொன்னோம், அதே போல் உமிழ்நீரும் அந்த வேலையை செய்யும். ஏன்? பிராணன் அதிகம் கொண்ட ஆற்றல் கொண்ட ஒரு உன்னத நீர் உமிழ்நீர். சுடுசோறை நெய்யில் நெய் விட்டு ஒரு பருத்தி துணியில் கட்டி அந்த உஷ்ணத்தோடையே சுட சுட எடுக்கிற அந்த சாதத்தில் நெய்யை விட்டு எடுத்து அந்த உஷ்ணத்தில் வரக்கூடிய அந்த கட்டி மேலே கண்ணுக்கு நீங்கள் ஒத்தடம் கொடுத்து வர கொடுத்து வர கொடுத்து வர கண்ணில் உள்ள கட்டி குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இது நிறையா பேர் வந்து இந்த இரவு ட்ராவல், அதான் சொல்லலாம், இரவில் முழிச்சிருக்கவங்களும் இந்த பிரச்சனை வரும். இவர்களுக்கு இந்த எளிய முறை வைத்தும் பெருசாக கையை கை கை கொடுக்கும். ஒத்தடத்தில் இன்னொன்று முறை என்ன அப்படின்னா, ஒரு இரண்டு கிராம் சீரகம் எடுத்து ஒரு சிறு பொட்டலமாக வெள்ளை பருத்தி பொட்டலமாக கட்டி தாய்ப்பால் விட்டு தாய்ப்பாலில் ஊற வைத்து, எப்படி தாய்ப்பாலில் ஊற வைத்து அதை நம்ம வந்து கண்ணை சுற்றி ஒத்தடம் கொடுத்தாலும் கட்டிகள் குறையும். அது உஷ்ணத்தால் உஷ்ணத்தால் நம்ம வந்து எப்படி ச ஒரு சுடு சோத்தில் சுடு சாதத்தில் நெய் விட்டு செய்தோமோ அதுபோல் இந்த ஒத்தடமும் மிக பெருசாக வேலை செய்யும். நல்லா கவனிச்சிங்க. சீரகம் ஒரு இரண்டு கிராம் சீரகம் தாய்ப்பாலில் ஊற வச்சு அதை எடுத்து கண்ணு முழுக்க ஒத்தடம் கொடுத்துட்டே வர, இது ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து செய்யலாம். இந்த உஷ்ணத்தை உஷ்ணத்தால் எடுத்து மீண்டும் அதுக்கு அடுத்து இதையும் நீங்கள் சேர்த்து செய்யும்போது இந்த இரண்டு ஒத்தடமும் கண்ணுக்கு மிகப்பெரிய ஆற்றலை கொடுக்கும்.
இந்த வகுப்பு ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
எனவே நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இது ஒரு விருப்பத்தொகை வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு. விருப்பத்தொகை அப்படிங்கிறது குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் உங்களுடைய டொனேஷன் மாதிரி கொடுத்து கலந்துக்கலாம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் அம்பகம் அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் அதை புக் பண்ணி விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். இந்த வகுப்பை ஆன்லைன் மூலமாக மட்டுமே புக் செய்ய முடியும். எனவே அம்பகம் கண்ணாடி கழட்டும் பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.